இது உங்கள் Mom's Narration. ரெண்டே ரெண்டு வாரங்களில் மாட்டுச்சாணம் மக்கி எருவாகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடிக்கிற வெயிலில் நன்றாக காய்ந்த மாட்டுச்சாணம் தான் இது. இந்த மாதிரி மாட்டுச்சாணம் தான் எங்கள் ஏரியாவில் எங்களுக்கு கிடைத்தது. அதனால் இதை கலெக்ட் பண்ணி இதை எப்படி உரமாக நம்ம பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த காய்ந்த மாட்டுச்சாணத்தை அட்லீஸ்ட் ஓவர் நைட், அதாவது 24 ஹவர்ஸாவது தண்ணியில் ஊறப்படணும். நான் நன்றாக ஒரு 2 நாட்கள் தண்ணியில் நல்லா ஊறப்போட்டு அதை வைத்திருந்தேன். காய்ந்த சாணத்தை நம்ம மண்ணில் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது மக்கும்போது நிறைய ஹீட் ரிலீஸ் ஆகும். அதனால் செடிகள் வாடி போகிறதுக்கு சான்சஸ் அதிகம். இப்போ நன்றாக ஊறின இந்த மாட்டு சாணத்தை நம்ம வடித்து ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கலாம். இந்த ஊறின மாட்டு சாணம் பீசஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை வேணும்னா கையில் கூட ஈஸியாக நம்ம உதிர்த்து விடலாம். ஆனால் எனக்கு டைம் இல்லாததுனால நான் செய்யலை. இப்படி ஒரு டப் எடுத்துக்கிட்டு அடிப்பகுதியில் மண்ணை போட்டு அதற்கு மேலாக இந்த சாணத்தை அது மேலே போட்டு விடுகலாம். பொதுவாக கம்போஸ்ட் பண்ணும்போது மேலே மண்ணை மூடி விடுவோம் இல்லையா? அதனால் கார்டனில் நம்ம வைத்திருக்கிற மண்ணை இந்த சாண பீசஸ் மேலே அப்படியே ஒரு லேயர் போட்டு அதை மூடி விட்டாச்சு. இந்த சாணம் நல்லா மக்கின பிற்பாடு, எருவான பிற்பாடு நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தும் போது செடிகள் நல்லதொரு பலனை கொடுக்கும். இப்போ மேல் மண்ணில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ஃபுல் செட்டப்பும் நல்லா டேம்ப்பாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கொள்ளலாம். வெயில் அதிகமாக இருப்பதுனால இப்போ அதுக்கு மேலே ஒரு சாக்கு பையை போட்டு அதை மூடி விட்டுறலாம். சாக்கு பை மேலே போடும்போது சைடில் காற்று போகிற மாதிரி கொஞ்சம் இடம் இருக்கும். அதே நேரத்தில் இது மூடி இருக்கும்படி மேலே ஹெவியாக 2 பிளான்ட்டை வச்சிடலாம். தினமும் ஒரு நேரம் நம்ம இந்த சாக்கு பையை எடுத்துகிட்டு மேலே மாய்ஸ்சர் மெயின்டைன் ஆகிருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணீரை தெளித்து விட்டுருக்கலாம். அவ்வப்போது நான் மீன் அமிலத்தை மேலே தெளித்து விட்டேன். ஏன்னா மீன் அமிலம் ஊற்றும்போது சீக்கிரமாக மக்கக்கூடிய ப்ராசஸ் நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த அரைகுறை சாணியிலிருந்து நிறைய வேண்டாத வண்டுகளும் புழுக்களும் நம்ம செடியை டேமேஜ் பண்ணும். அடுத்தது இது பேர்ன் ஆகும்போது அந்த ஹீட்டுக்கு செடிகளும் வாடி போகும். இப்போ 2 வாரங்கள் முடிந்து விட்டது. இப்போ நம்ம ஒரு குச்சை வைத்து இந்த அடிமண்ணை தோண்டி பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே அது கம்போஸ்ட் ஆகிருக்கிறது தெரியுது. நல்லா ஆழமாகவும் தோண்டி பார்த்தாச்சு. ஓரளவுக்கு ஒரு 90% கம்ப்ளீட்டாக இது கம்போஸ்ட் ஆயிடுச்சு. நான் அந்த சாணி பீஸை அப்படி முழு முழு பீசஸாக தான் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயும் அதை நம்மளால் பார்க்க முடியறதில்ல. எவ்வளவு குவிக்காக இது கம்போஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டப் இல்லாமல் எக்ஸஸாக இருந்த சாணி துண்டுகளை நான் இப்படி ஒரு க்ரோ பேக்கில் கம்போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது கூட பாருங்கள், டோட்டலாக அது கம்போஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மண்ணை எடுத்து நம்ம செடிகளுக்கும் போட்டேன். அதே நேரத்தில் நான் ஒரு சில மிளகாய் செடிகளை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வைக்கும்போது அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
க்ரோ பேக்கில் கூட பாருங்கள், ஒரு பிட்டாது அந்த சாணத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ இந்த நல்ல மக்கின இந்த உரத்தை நான் ஒரு பக்கெட்டில் எடுத்து போட்டிருக்கேன். பக்கெட்டில் பாருங்கள், அது மண் மாதிரியே ஆகிருக்கிறது. இடையில உங்களால் எதுவுமே பார்க்க முடியாது. இந்த மண் கலவையை நான் கொஞ்சம் மிளகா பிளான்ட்டை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணேன். அந்த சமயத்தில் மண் கலவைகளில் இந்த சாணி மக்கி இருக்கிற இந்த எருவை நான் சேர்த்து கொண்டேன். உங்களுக்கும் இப்படி இதை பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.